பரிதாபங்கள் யூடியூப் சேனலை பத்தி நம்ம புதுசா சொல்ல தேவையில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு யூடியூப் சேனல் தான். சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை நகைச்சுவை மூலமாக வெளிப்படுத்தி மக்கள் வந்து விழிப்புணர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற ஒரு ஒரு நிகழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில இந்த சாதிய படுகொலைக்கு காரணமான இளைஞர்கள் எப்படி வந்து தவறா வந்து வழி நடத்துறாங்க, அந்த இளைஞர்கள் எப்படி வந்து போதையால அடிமையாக்கப்பட்டு அவர்கள் வந்து மூளை செலவு செய்யப்படுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் ரொம்ப தெளிவாகவும் நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் சாதி பெயரை சொல்லியோ இல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்துகிற விதமாகவோ எந்த ஒரு காட்சியும் இதுல வைக்கப்படல. இதுல யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய அளவுல எந்த ஒரு சொற்கள் வந்து பயன்படுத்தப்படல அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் கூட இந்த பரிதாபங்கள் சேனல் மேல ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும், நிரந்தரமா வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்றது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.